பூஷண்ஜியை பார்த்தால் போதும், ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே, பூஷண்ஜி பழனியப்பன் ASTRO channel நேயர்களுக்கு வணக்கம். அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் தங்கள் இல்லங்களிலும் இதயங்களிலும் முழுமையாக பரவி நிற்கட்டும். இந்த திருமணத்தை பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா, நாள் பார்க்குறது, நாள் பார்த்து பண்ணுறது, முகூர்த்த நாள் பார்த்து பண்ணுறதுன்னு சொல்கிறோம்ல, இந்த நாள் பார்க்குறது அப்படிங்கிறதுல நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது மட்டும் காப்பாற்றிருமா அப்படின்னா, ஜாதகத்தில் வந்து நிறைய கலத்திர தோஷம் இருக்குது, புத்திர தோஷம் இருக்குது, அப்புறம் வந்து இது மாதிரி ஏதோ தோஷங்கள் இருக்குது ஜாதகத்தில், சந்தோஷம் குறையிற மாதிரி தோஷங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது நாள் பார்த்தா இந்த தோஷங்கள் தீருமானா அந்த தோஷங்களை குறைக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அந்த நாளை வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ உள்ள காலகட்டம் எப்படி இருக்குன்னா, வசதிக்கு நாள் பார்க்குறாங்க. எப்படி கல்யாண மண்டபம் கிடைக்கிற நாள், அதுக்கப்புறம் வந்து ஜென்ரலாக உள்ள முகூர்த்த நாளில் கல்யாண மண்டபம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், சொந்தக்காரங்க வரத்துக்கு ஏதுவாக இருக்குதா, குறிப்பிட்ட சொந்தக்காரங்க இருக்குது, அமெரிக்காலேருந்து வராரு, ஆஸ்திரேலியாலேருந்து வராரு, லண்டன்லேருந்து வராரு, இந்த மாதிரி இப்படி இவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி குறிக்கிறாங்க. ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணுறாங்க. இந்த இங்கே வேறு சில ஊர்களில் பேசி முடித்தல் நிகழ்ச்சிகள் நடக்கும். பண்ணிவிட்டு 5 மாதம்லாம் கேப் விடுறாங்க. அப்போ இந்த திருமணங்களில் வந்து நிறையா ஃபோனில் பேசியே நின்று போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி ஒரு பதிவில் பார்ப்போம். இந்த நாள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அந்த முகூர்த்த நாளை பார்த்து அந்த லக்னத்தை பார்த்து ஒரு 10 நிமிஷத்தில் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்றைக்கி டைவர்ஸ் ஆகிற ஜாதகமெல்லாம் கல்யாணம் நடந்த நாளை எடுத்து பாருங்கள். விவாக சக்கரம்னு ஒன்று இருக்கும் பஞ்சாங்கத்தில். இந்த விவாக சக்கரம் தென்மேற்குலேயோ தெற்குலையோ மேற்குலையோ விழுந்தால் கண்டிப்பாக மேக்சிமம் திருமண வாழ்க்கை நிம்மதியாகவே இருக்காதுங்க. நிம்மதியாகவே இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அதுக்கு வந்து என்ன பண்ணாங்க, ஒரு டைமில் வந்து இன்னொரு முகூர்த்த நாளை குறித்து இந்த மாதிரி தப்பாக குறிச்சிட்டு அந்த முகூர்த்த நாளில் வந்து திரும்ப தாலி கட்டினாங்க. பட் அது அவ்வளோ தூரம் வேலை செய்கிறது இல்லை. மறு தாலி கட்டுறதுன்னு கட்டுவாங்க. இது வந்து தாலிங்கிறது அதுக்கு ஒரு கான்செப்ட் இருக்குது, ஒரு மன அமைப்பு தானே தவிர அதில் ஒரு மிகப்பெரிய விசேஷமான சக்திகள் இருக்கலாம் சொல்ல முடியாது. பெண்கள் அது மேலே வந்து வச்சுருக்க குறிப்பிட்ட இப்போ எல்லாம் கழட்டி போட்டு போகிறாங்க. வெளியில் போகும்போது முக்கியமான நிறுவனங்களை வேலை பார்க்கும்போது, இப்போ விண்வெளி நிறுவனங்களை வேலை பார்க்கும்போது எந்த ஆபரணங்களும் அணியக்கூடாது, ஹாஸ்பிட்டலில் எந்த ஆபரணங்களும் அணியக்கூடாது. அது ஒரு பக்கம். ஆனால் வந்து அதுக்கு வந்து ஒரு மன ரீதியான கான்செப்ட் தானே தவிர மனசில் வந்து ஒரு ஆழமான பதிவு, அதில் ஒரு குங்குமம் வைக்கும் போது சரி கணவன் நல்லா இருப்பார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை அவங்களுக்கு வந்து சூப்பராக வேலை செய்யும். அதில் மாற்றம் இல்லை. அது ஒரு பரிகாரமாலாம் பண்ணாங்க. பட் அதெல்லாம் வேலை செய்கிறதில்ல. பட் அதுக்குன்னு சில விசேஷமான வழிமுறைகள் இருக்குது. தவறான திருமணம் நடத்திட்டா அது வேறு மாதிரி பண்ணுறதுக்கான வழிமுறைகள் இருக்குது. அது கொஞ்சம் ஒரு பெரிய ப்ராசஸ். அது சொன்னோம்னா உடனே நிறைய பேர் கமர்ஷியலாக பேசுகிறாங்கம்பாங்க. அது பேசுகிறவங்க பேசியிருப்பாங்க, எல்லாருக்கும் விமர்சனங்கள் வரதான் செய்யும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நாள் பார்க்கும்போது இந்த விவாக சக்கரத்தை கவனமாக பாருங்கள். நேத்திரம் ஜீவனையும் பாருங்கள். அதாவது கோயில் கும்பாபிஷேகத்துக்கு தான் நேத்திரம் ஜீவன் பார்ப்பாங்க.
ஆனால் வந்து கண்டிப்பாக திருமணத்துக்கும் நேத்திரம் ஜீவனை பாருங்கள். அதுவும் ஒரு பிரதிஷ்டா மாதிரி தான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. நேத்திரம் இருக்கா, ஜீவன் இருக்கா, அட்லீஸ்ட் ஜீவன் இருந்தால் கூட நல்லா இருந்தால் போகிறோம், அதையும் ஓரளவு பார்த்துங்க. அதுக்கப்புறம் தாராபலனையும் பாருங்கள். இந்த தாராபலனும் ரொம்ப முக்கியம். யாராவது ஒருத்தருக்கா தாராபலன் மேட்ச் ஆகும். நிறைய நேரம் பொண்ணுக்கு மேட்ச் ஆகும், பையனுக்கு மேட்ச் ஆகும், பையனுக்கு மேட்ச் ஆகும், பொண்ணுக்கு மேட்ச் ஆகாது. அதையும் பாருங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ நாங்கள் வந்து நாள் பார்க்கும்போது மேக்ஸிமம் வந்து ரொம்ப நாளாக வரக்கூடிய கிளைண்ட் மட்டும் தான் எடுத்துப்போம். புதுசாக அதை எடுக்கிறது இல்லை. ஏன்னா ரொம்ப குழப்பி கடைசியில் நம்மளை வந்து ஒரு நம்ம மனசு வந்து ஒரு ஏனோ தானோன்னு ஏதோ காசுக்கு கூத்தடிக்கிறோன்னு சொன்ன ஸ்லாங்காகவே சொல்கிறேன், காசுக்கு கூத்தடிக்கிற வேலையே கிடையாது. அப்படி பண்ணோம்னா அது வந்து கண்டிப்பாக அது வந்து ஒரு தவறான விஷயம். அது உணர்வுபூர்வமாக வந்து நமக்கு முதல்ல மனசாட்சி திருப்தியாக இருக்கணும், எந்த ஒரு செயலை செஞ்சாலும் சரி. அது மாதிரி செஞ்சோம்னா நமக்கு வந்து எல்லாமே நல்லா இருக்கும். மன அழுத்தம் இல்லை மனசில் வந்து ஒரு வகையான குற்ற உணர்ச்சி இல்லாமல் இருக்கணும். எந்த செயலை யார் செஞ்சாலும் சரி, எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி, மருத்துவராக இருக்கட்டும், வக்கீலாக இருக்கட்டும், ஒரு vaasthu பார்க்குறவராக இருக்கட்டும், ஜோதிடராக இருக்கட்டும், ஒரு ப்ளம்பராக இருக்கட்டும், ஒரு எலக்ட்ரீஷியனாக இருக்கட்டும், ஒரு கட்டட கலைஞராக இருக்கட்டும், ஒரு ஆர்கிடெக்டாக இருக்கட்டும், ஒரு இன்ஜினியராக இருக்கட்டும், இப்படி ஒரு ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவராக இருக்கட்டும், ஒரு இடத்துல பேங்க்கில் வங்கிகளில் வேலை பார்க்குறோம், அந்த வங்கிகளை வேலை பார்க்குறவங்க முதற்கொண்டு அத்தனை பேருமே அந்த உணர்வோட ஒரு சர்வீஸாக அந்த வரக்கூடியவங்க திருப்தியாக மனசுக்கு ஆழமான திருப்தியை ஏற்படுத்தி பாருங்க, உங்கள் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். அது மாதிரி நாள் பார்க்கும்போது நீங்கள் வந்து முக்கியமான நாள் பார்க்குறதுக்கு வருவோம், ஏன்னா வேறு வேறு சப்ஜெக்ட்டுக்கு போயிடுறோம். அந்த விவாக சக்கரம், நேத்திரம் ஜீவன், தாராபலன், அந்த நட்சத்திரம் வந்து கரெக்ட் நட்சத்திரம் தாராபலன் வருதான்னு பார்க்குறது. அதுக்கப்புறம் குரு மறையாமல் இருக்கான்னு பார்க்குறது. அப்புறம் சுக்கிரன் மறையாமல் இருக்கான்னு குரு சுக்கிரன் ரெண்டுமே ஒரு ஜாதகத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நாள் பார்க்குறதுல முக்கியம் அந்த லக்னம் துல்லியமாக நேரம் 20 நிமிஷம் 20 நிமிஷம் அதுக்குள்ளே திருமாங்கல்யம் கட்டக்கூடிய டைமாக இருக்கணும். அந்த நேரத்துக்கு வந்து ஹோரையை பிரித்து அந்த ஹோரையை வந்து 7ஆக பிரிச்சுட்டு அதில் வந்து சுக்கிரன் வரா மாதிரியோ குரு வரா மாதிரியோ புதன் வர, புதனை விட குரு சுக்கிரன் பெஸ்ட்டுங்க. குரு சுக்கிரன் முக்கியமாக இருக்கணும், இல்லைன்னா சந்திரன் இருக்கணும். நிறைய பேர் தேய்பிரையில் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு கான்செப்ட் வச்சுதான், கிடையவே கிடையாது. தேய்பிரையில் பண்ணக்கூடியது மாறுதலுக்கு உட்பட்டது, எப்போ வேணாலும் நம்ம டியூனப் பண்ணிக்கலாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் மாதிரி தான் அது. அதனால் வந்து இந்த நாள் பார்க்கறதுக்கு நிச்சயமாக நல்ல முக்கியத்துவம் கொடுங்க. ஆனால் நான்லாம் நாள் பார்க்கும்போது என்ன பண்ணுவேன்னா, நல்ல நேரம் பார்த்து நாள் எடுத்து வச்சு ஒர்க் அவுட் பண்ணுவேன். எப்படி ஒரு 3 hours 4 hours கூட சம்டைம்ஸ் டைம் எடுக்கும், சம்டைம்ஸ் நைட்டில் கூட எடுத்து பண்ணுவேன். அப்படி பண்ணும்போது ஒரு விஷயம் வெளிப்படையாக சொல்கிறேன், இந்த திருமணம் வாழ்க்கை சிறப்பாக இருந்தால் மட்டுமே இந்த திருமணம் நல்லபடியாக நடக்கட்டும்னு நினைப்பேன். ஒரு சிலருக்கு அதிர்ச்சியாக இருக்குது, என்னடா இப்படி சொல்கிறாரு. உண்மை அதுதான். எங்கே நாங்கள் வந்து பொருத்தம் பார்க்க மாட்டோம், பொருத்தம் பார்க்குறதே கிடையாது. அப்படி கமர்ஷியலாக நினச்சா பொருத்தம் பார்க்கலாமே நிறையா. அது எங்களுக்கு வந்து தவறுங்கிறது நல்லா ஆழமாக புரியுது. வெளிப்படையாக சொல்கிறேன், பொருத்தம் பார்க்கறதுனால ஒரு ஜாதகம் குற்றம் இருந்தால் என்ன பொருத்தம் பார்த்தாலும் அந்த குற்றத்தை அனுபவித்தே ஆக வேண்டும்.
இப்போ நாங்களே ஒரு பரிகாரம் சொல்லி சரியாக போகுதுனாலும் அதை உங்களுடைய தலையெழுத்து தானே தவிர எங்ககிட்ட அதெல்லாம் எதுவுமே எந்த விதமான மிகப்பெரிய சக்தி அப்படின்லாம் சொல்கிறதுக்கு இல்லைங்க. அந்த இறையருள் வழி நடத்துகிறது, அதன் வழியே செல்கிறோம், அதான் உண்மை. நாள் பார்க்கும்போது இந்த விவாக சக்கரத்தை மெயினாக பாருங்கள், தாராபலனை மெயினாக பாருங்கள். யாராவது ஒருத்தருக்காவது மேட்சாக இருக்கணும். மேக்ஸிமம் 2 பேர் கூட மேட்சாக இருக்கும். வெறும் முகூர்த்த நாளை மட்டும் செலக்ட் பண்ணாதீங்க. சில நேரத்தில் பத்திரிக்கை கொண்டாந்து கொடுப்பாங்க, எனக்கு தெரியும் அது பிரச்சனையாக இருக்கும்ன்ட்டு. ஆனால் நான் எதுவுமே வாய் திறக்கல, மனசார வந்து நினச்சி சுவாமி முன்னாடி வச்சுட்டு பூஜையில் எடுத்து அந்த பத்திரிக்கையை வச்சிடுறதுங்க. தெரியும் இதில் ஏதோ பிரச்சனை வருதுங்கிறது தெரியும், அதுதான் எனக்கு எல்லாம் தெரியும்னு நான் சொல்ல வரல, அது வந்து தெரியும். ஆனாலும் அந்த நாள் தப்பாக இருக்குன்னு தெரியும். நிறையா முகூர்த்த நாள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனை இருக்குங்க. பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு கடந்த ஜனவரி மாதம் ஒரு 2 முகூர்த்த நாள் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைக்குரிய நாட்கள். சரி, அதனால் யாரும் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேணாம். அதனால் நாள் பார்க்கறதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள். திரும்ப அடுத்த நிகழ்ச்சியில் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஜோதிடம் என்றால் பூஷண்ஜி, ஜோதிடம் தானே பூஷண்ஜி, ஜோதிட திலகம் பூஷண்ஜி.